ஐயா சொல்லிக் கொடுத்த அந்த தியானம் இதெல்லாம் ப பண்ணும்போது சேஞ்சஸ் இருக்குது லைஃப்பில், பாசிட்டிவ் சேஞ்சஸ். ஐயாவோட யூடியூப் வீடியோஸ்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். இந்த சயின்டிஃபிக் ரீசன்ஸ்லாம் சொல்லுவார் ஐயா. நமக்கு தெரியாத, எனக்கு நிறைய கேள்விகள்லாம் இருந்தது மனசில் ஆன்மீகம் சம்மந்தமாக. அதுக்கு எல்லாமே புட்டு புட்டு வைக்கிற மாதிரி எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் இருக்கும் ஐயாவோட வீடியோஸில். Thank you.
அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியாம் இறைவனின் திருவடிகளை வணங்கி, சர்வலோக சித்தர்களின் திருவடிகளை வணங்கி, குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவடிகளை வணங்கி, உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நன்னாளில் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். சித்தர்களின் சொன்ன சத்தியங்கள், சித்தர்கள் உரைத்த சத்தியங்கள். சித்தர்கள்னா நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது அகத்திய பெருமான எல்லாருக்கும் தெரியும், நன்கு அறிவார்கள். பதினெட்டு சித்தர்களை இன்றைய காலத்திலே நன்கு அறிகின்றீர்கள். எண்ணிலடங்கா கோடி சித்த புருஷர்கள் இருந்தாங்க. இப்ப யாருங்க சித்தர் சித்தர் சித்தர்னு எல்லாம் சொல்லிக்கிறோம். யார் அந்த சித்தர்? யார் ஒருவன் மரணத்தை வென்று மனிதனாக பிறந்த ஒருவன் மரணமடையாமல் மரணத்தை வென்று இறைவனின் திருஅருளுடன் இறைவனில் ஜோதியுள் ஜோதியாக இரண்டர கலக்கின்றானோ அவனே சித்த புருஷன். மற்றவன்லாம் சித்தன் அல்ல பித்தன். சித்தன்னு சொல்லிக்க வேண்டியதான் தன்னைத்தானே. ஏதாச்சும் ஒரு சில மேஜிக் கற்று வச்சுக்கிட்டு சில தெய்வ தேவதைகளின் அருளை பெற்றுக்கிட்டு இல்லை மையி மந்திரம் இதெல்லாம் கற்றுக்கிட்டு மேஜிக் பண்ணிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு சித்தன் சித்தன் இன்னைக்கு சொல்கிறாங்க. அவெல்லாம் கிடையாது. எவன் ஒருவன் மரணத்தை வென்றானோ, சித்தர்களோட ஞான பிலாசபி சத்தியமான பிலாசபி. சித்தர்கள் சொன்னது மனிதனாக பிறந்தவன் மரணமடையக்கூடாது. அதற்காகவே போராடினார்கள், அதற்காகவே மருத்துவத்தை கண்டுபிடித்தார்கள், அதற்காகவே சாஸ்திரங்கள் அறுபத்தி நான்கு கலைகளின் சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் உருவாக்குனாங்க. எதுக்கு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ, மனுஷன் மரணமடையக்கூடாது. அப்படி அந்த பிலாசபியை ஏற்று ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த எம்பிரான் வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி அந்த கோட்பாட்டை முழுமையாக உணர்ந்து குருவாக முருகபெருமானை அருள் புரிந்து தினசரி தன்னுடைய வாழ்க்கையிலே அப்பியாசமாக காலையிலே கந்தக்கோட்ட முருகனையும் மாலையிலே திருவொற்றியூர் வடிவுடையம்மன் புற்றீஸ்வரர் ஆலயத்தையும் தரிசனம் செய்து தன்னுடைய வீட்டிலே தவ சாதனையில் இருக்கும் பொழுதே முருகபெருமான் குருவாக வந்து அருள் புரிந்து சிவபெருமானும் பார்வதி தேவியுமே நேரிலே காட்சி கொடுத்து, அப்பா உன்னுடைய தவசக்தி ரொம்ப பெரியது, நீங்க இருக்க வேணாம் சிதம்பரத்துக்கு போன்னு சிவபெருமானும் பார்வதி தேவியும் சொல்ல சிதம்பரம் வந்து அங்கிருந்து அருகாமையில் தான் பிறந்த மருதூர் என்ற ஊருக்கு வந்து அங்கிருந்து கருங்குழியிலே பல தவ சாதனைகளை செய்து மக்களையெல்லாம் ஒருங்கே இணைத்து இந்த சாகா கல்வியின் சத்தியங்களை சொல்லணும். மதங்களை கடந்து, ஒரு ஹிந்து மதம் அப்படின்னு மட்டும் இல்லாம மதங்களை கடந்து எல்லா மனிதனும் மரணத்தை வெல்ல வேண்டும் என்கின்ற சத்தியத்தினை இந்த உலகத்திற்கு சொல்லி, தான் சொன்னது மட்டுமல்லாமல் அந்த சத்தியத்தின்படி தான் வாழ்ந்து தன்னுடைய தேகத்தையே மாற்றி இந்த ஊனுடலையே கோயிலாக ஆலயமாக எண்ணி அந்த ஆலயத்தையே திருப்பணி செய்து, நம்ம வெளியில இருக்கிற கோயிலை திருப்பணி செய்யறோம், அவர் தேகமாகிய ஆலயத்தையே திருப்பணி செய்து ஒளி உடல் அடைந்து ஜோதியில் ஜோதியாக சித்தி வளாகத்திலே ஜோதியுள் ஜோதியாக அந்த எம்பெருமான் மறைந்து ஜோதியில் ஜோதியாக கரைந்து இறைவனுள் இறைவனாக கரைந்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி சித்தர்கள் சொன்ன சாகாத சத்தியம், மனிதன் சாக பிறக்கவில்லை என்பதை மீண்டும் மீண்டும் எல்லா மக்களும் அதை எடுத்துக்கணும். சாதி சமய மதங்களின் எந்த ஒரு விஷயமும் சன்மார்க்கத்தில் இல்லை, இது சுத்த சன்மார்க்கம் என்பதை நிலைநாட்டி அதற்கென ஒரு அமைப்பை நிறுவி தானே ஐம்பத்தோரு வயதிலே மறைந்து ஜோதியில் ஜோதியாக மீண்டும் வருவேன், அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அழைச்சிட்டு வந்து உங்க எல்லாரையும் காப்பாத்துவேன், நம்புங்க, விசாரத்துல இருங்க அப்படின்னு ஒரு சத்திய வாக்கை சொல்லி அந்த எம்பெருமான் மறைந்தார். இந்த பூத உடலை ஜோதியில் ஜோதியாக இரண்டர கலக்க வைத்து மறைந்து விட்டார். அப்பேற்பட்ட அந்த வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமியின் வழிபாட்டிலே தங்களது வாழ்க்கையே ஒரு சிலர் அர்ப்பணித்து அங்க நடந்த அந்த அற்புதம், சித்தி வளாகத்திலே அவர் ஜோதியாக மறைந்த அந்த அற்புதத்தினை உணர்ந்து பல அன்பர்கள் சுத்த சன்மார்க்கத்தை தழுவி இன்றளவு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வாழக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்துல வடலூர் பகுதியை சேர்ந்த சில சில ஆன்மீக பெரியவர்கள் நமக்கு விருந்தினர்களாக இந்த இடத்தில் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் வரவேற்பினை கொடுப்போம். நான் எங்க சபைக்கு வந்திருக்கீங்க, உங்க சபை வேற மாதிரி இருக்கும், எங்களுடைய சபை வேற மாதிரி இருக்கும். இந்த அடியவனின் சபைக்கு நீங்களாம் வந்திருக்கீங்க, எல்லாம் ரொம்ப பெரியவங்க. சில குழந்தைகளுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், சில குழந்தைகளுக்கு வந்து சொல் புத்தி இருக்கும், சில குழந்தைகளுக்கு சுய புத்தி இருக்கும், சில குழந்தைகளுக்கு ரெண்டுமே இருக்காது. அதை அடிச்சு உதச்சி எப்படியாச்சும் தேத்தணும்னு. இங்க சொல் புத்தி குழந்தையும் இருக்கு, சுய புத்தி குழந்தையும் இருக்கு, தாறு குச்சி போட்டு விரட்டுற குழந்தையும் இருக்கு. அப்ப எந்த ஒரு உபாயத்திலாவது சொல்லணும்னு இருக்காரு ஐயா. இந்த சகா கல்வியை சொல்லணும். அது எந்த உபாயம், அது காவி கட்டினா என்ன, வெள்ளாடை உடுத்தினா என்ன, உடையில ஒன்றும் இல்லை, இங்க சுத்தம் இருக்கணும். இவங்க இப்படி இருந்தாதான் பயப்படுவாங்க. இப்போ உங்களை மாதிரி நான் நார்மலாக உட்காந்துட்டு தலைப்பெல்லாம் நினைச்சேன் ஐயா தானே அப்படின்னு ஆயிடும். இந்த பயம் இருந்தாதான் பக்தி இருக்கும்.
பயம் போயிடுச்சுன்னா பக்தி போயிடும். கடவுள் மீது பயம் இருந்தவரை மனிதன் ஓரளவுக்கு யோக்கியமா வாழ்ந்தான், கரப்ஷன் இல்லை. கடவுள் பக்தி இருந்தவன் ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருந்தபோது அப்பயும் இருந்திருக்கலாம், எவனோ ஒருத்தவன் தப்பு பண்ணுவான், பெரும்பாலும் ஒரு பயம் இருக்கும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா கடவுள் நம்மளுக்கு பாவம், சொர்க்கம் கிடைக்காது, நரகத்துக்கு போயிட்டோம்னு பயந்தவன் இருந்த வரைக்கும் இந்த அரசு இயந்திரங்கள்லாம் நல்லா நடந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து அந்த பயமும் போயிடுச்சு, பக்தியும் போயிடுச்சு. அதனால வேற வழி கிடையாது. அதனால இப்படி தாங்கய்யா உட்காந்து சொல்ற மாதிரி இருக்கு. இப்படி சொன்னாதான் இவங்க திருந்துவாங்க, ஏத்துப்பாங்க. இதுவும் வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி எனக்கு சொன்ன ஒரு சப்ஜெக்ட்ல தான் நான் இப்படியும் இருக்கேன். நான் அப்படி வந்துட்டேன்னு வச்சுங்க, வெள்ளாடை உடுத்தி நான் அப்படி வந்துட்டேன்னா என்ன ஒதுக்கி விட்டுருவாங்க, அவ்வளோதான். ஆஹ் இவர் ஒரு சன்மார்க்கி, அவ்வளோதான். அந்த அந்த அது அந்த இதுக்குள்ளார வந்துருவோம். பொதுமக்கள் வர மாட்டாங்க. சன்மார்க்கம் தான் நம்ம பேசுறதும், சுத்த சன்மார்க்கம் தான் நம்மளும் பேசுறோம், மதத்தை கடந்து. அதை நிரூபிக்கணும். அதற்குள்ளார இந்த மனிதர்கள் வரணும். அப்ப அவங்க வரணும்னா ஏதாச்சும் ஒரு வேஷம் போடுனாரு, காசு கொடுத்து சொல்லு, தண்டனிட்டு சொல்லு, எப்படியாச்சும் சொல்லுப்பான்னாரு. நான் இப்படி வேஷம் போட்டு சொல்றேங்க ஐயா, வேற வழி இல்லை, வேற என்ன செய்யறது? அதனால உங்க சபையில நடக்கிற விஷயங்கள் மாதிரி இங்க இருக்காது. ஸோ அதனால நீங்க வந்து கொஞ்சம் பார்த்துங்க. நன்றி. ஏன்னா இந்த சபையை நான் நடத்தவில்லை, சர்வலோக சித்தர்களின் ஒரு பிரதிநிதியாக இந்த சபையை நடத்துகின்றேன். நான் என்கின்ற அகங்காரம் அல்ல. எல்லா மனிதனும் சித்தர்களின் பிள்ளைகள், எல்லா மனிதனும் இறைவனுக்கு முன் எல்லா பிள்ளையும் ஒன்று தான், நீங்களும் நானும் ஒன்று தான். என்ன நம்ம போகிற பயணத்தில் நான் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பின்னால் வரீங்க, அவ்வளோதான். நீங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க, கொஞ்சம் பின்னால் வரீங்க, அவ்வளோதான். எனக்கு நல்லா டிரைவ் பண்ண கற்றுக் கொடுத்தாங்க, நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நான் டிரைவ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட எப்படி டிரைவ் பண்ணுறது, உங்கள் வாழ்க்கையை வந்து எப்படி இந்த பயணத்தை ஆன்மீகத்துக்குள்ளார கொண்டு வந்து நீங்கள் கற்றுக்க வந்திருக்கீங்க. நானே அழைச்சிட்டு போவேன் என் பஸ்லேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்களும் நல்லா ஓட்ட கற்றுக்கணும், நீங்கள் தான் உங்கள் வண்டியை ஓட்டணும். ஒவ்வொரு மனிதனும் இறைவனின் புள்ள தான். எல்லாருக்கும் அறிவு இருக்குது. ஆறு அறிவு படைத்தவர்கள் நீங்கள் அனைவரும். நீங்கள் எல்லாரும் ஓட்ட கற்றுக்கிட்டு நீங்கள் நல்லா வரணும். எப்படி ஓட்டணும் ஆக்சிடென்ட் பண்ணாமல் அப்படிங்கிறத என்கிட்ட கற்றுக்குங்க. அதை கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நான் கற்றுக் கொடுக்குறேன். அதை கற்றுக்க வேண்டிய தலையெழுத்து உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கற்றுப்பீங்க. தலையெழுத்து இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நானே உங்கள் தலையை பிடிச்சி ஒரு பேனா எடுத்து கீறி எழுதி கற்றுக்கிட்டே ஆகணும்னு வச்சிடுவோம். வேற என்ன செய்யறது, வந்துட்டுமே.
நம்ம வாழ்க்கையில அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இதை வந்து மனசுல தெல்ல தெளிவா எழுதி வச்சுங்க. முன்னோர்கள் எல்லாம் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான வார்த்தை. அருளும் பொருளும் வேணும். ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? அருளும் வேணும், பொருளும் வேணும். இகபர பொருளாய் பரபர பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி. இகத்துல நம்ம பொருள்னு சொல்லக்கூடிய தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு, மண்ணு, தண்ணி, அதுவும் இறைவன் தான், அதுவும் அருட்பெரும் ஜோதி தான். ஏன் உடம்புல இருக்கக்கூடிய எலும்பு, சத, ரோமம் எல்லாமே இறைவன் தான். அவன் இல்லாத இடமே அல்ல. இந்த உலகத்துல எதுவும் மாயை கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க பெண் மாயை, மண் மாயை, பொன் மாயை, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படின்னு பார்த்தா நம்மளே மாயை தான். அப்படி மாயைன்னு பார்த்தோன்னா அப்புறம் ஆண் மட்டும் மாயை இல்லையா? ஒரு ஆணுக்கு பெண் மாயை என்றால் ஒரு பெண்ணுக்கு ஆண் மாயை, அவ்வளவுதான். ஆப்போசிட் செக்ஸ் மாயை தான் ரெண்டும். பொன் மாயை, ரைட். ஒரு தங்க நகை போட்டுக்கிட்டா அது மாயையா? மாயை தான். அது ஏன் போட்டுக்கணும்? போட்டுக்காம இருக்கலாம், ரைட். சரி, போட்டுக்கிட்டா இப்போ என்ன பிரச்சனை? ஆன்மீகம் வராதா? இறைவன் வரமாட்டேன்னு சொல்றாரா? அப்படி இல்லை. இது மாயை தான். இந்த சொசைட்டில நம்ம வாழ்றதுக்கு, இந்த சொசைட்டில நம்ம சர்வே பண்றதுக்கு, இந்த சொசைட்டில நம்ம நல்ல விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு சில விஷயங்கள் வேணும். ஒரு நல்ல விஷயத்தை கேட்கணும், நல்ல இடத்துல கேட்கணும். இப்போ இதே ப்ரோக்ராமை நம்ம ரோட்ல உட்காந்து பேசணும்னு வச்சுக்கோங்க, பஸ்ஸு சவுண்டா இருக்கும், உங்களால் இதை பீஸ்ஃபுல்லாக கேட்க முடியாது. இப்போ கண்ணை மூடி ஒரு நமசிவாய என்கின்ற மந்திரத்தை நாம் சொன்னோமானால் சொல்ல முடியாது, அது உள்ளார போகாது. ரோட்டில் போகிற பத்து பேர் உங்களை முறைக்க முறைக்க நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க. பெண்கள்லாம் உங்களை அப்படியே பார்த்துட்டு இருந்தாலும் உங்களால் தியானம் பண்ண முடியாது. என்ன பண்ணும்? மைண்டு ஃபுல்லாக ஐயோ எவனோ நம்மளை பார்க்குறானே, பண்ண முடியாது. இதான் சத்தியம். இதெல்லாம் முதல்ல ஏற்று. அப்போ இப்போ வந்து ஆன்மீகம் வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆன்மீகம், நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சூழல் வேற, இன்னைக்கு இருக்கிற சூழல் வேற. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அகத்திய பெருமானார் எழுதுனது, Bohar ஏழாயிரம் எழுதின சூழ்நிலை வேற, காலங்கள் வேற. இன்னைக்கு கலியுகத்தோட இந்த காலம் வேற. இப்ப மாடர்ன் லெவல்ல வந்துட்டோம். பட் கண்டென்ட் ஒண்ணுதான். ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின திருமூல திருமந்திரத்துல சொன்ன கண்டென்ட் ஒண்ணுதான். மாணிக்க வாசக சுவாமிகள் சொன்ன திருவாசகத்துல சொன்ன அதே கண்டென்ட் தான், அதே உட்பொருள் தான். வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன திருவருட்பாளருக்கு அதே விஷயம்தான். பட் இன்னைக்கு நம்ம இதை எப்படி சாத்தியமாக்கலாம்? வெறும் படிக்கிறோம், கேட்கிறோம், மியூசிக்கா பாட்டா படிக்கிறோம், இதெல்லாம் ஒரு பக்கம், ரைட். இது வந்து இந்த உலகத்தை விட்டு போகக்கூடாது, இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம். இதை நம்மளுடைய அனுபவம் ஆக்க முடியுமா? ஒரு மனிதன் மூணு மணி நேரம் தான் தூங்கணும்.
சுத்த சன்மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. இரவு பனிரெண்டு மணிக்கு படுத்து விடியற்காலைல மூணு மணிக்கு எந்திரிச்சு எழுந்தவுடன் சிவ சிந்தனையில இருக்கணும். சிறிது தூரம் நடந்து போகணும். மலஜலம் தேக்கப்படாமல் உடம்பிலே உடனே கலைக்கணும். புளி சாப்பிடக்கூடாது. உண்மையை சொல்லணும்னா காம குரோத லோப்ப எண்ணங்களை அதிகமாக வளர்க்கக்கூடிய மசாலா ஐட்டம் சாப்பிடக்கூடாது. சாத்வீக உணவு சாப்பிடணும். பூமிக்கு கீழே விளையிற உணவுப் பொருட்கள்ல கருணை கிழங்கை தவிர்த்து வேற எதுவும் சாப்பிடக்கூடாது. இப்படி சுத்த சன்மார்க்கத்துல எம்பிரான் வந்து ஒரு நல்ல கோட்பாடு. இந்த கோட்பாடெல்லாம் எதுக்கு கொடுத்தார்? இப்போ அவர் சாப்பாடை பத்தி சொல்லணும்னு என்ன இருக்கு? சாப்பாடு நம்மளுடைய மனோநிலை குணநிலையுடன் கலந்து இருக்கின்றது. காரம் சாப்பிட்டா கோபம் வருது, புளிப்பு சாப்பிட்டா உடம்புல இந்திரியம் ஸ்ரோனிதம் நீர்த்து போயிடுது. ஸோ அப்போ இதெல்லாம் அவங்க வந்து தவிர்க்க சொன்னாங்க. இன்னைக்கு நான் அவங்கெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னா அப்படியே சரிங்க ஐயா, இங்கே மட்டும் சரிங்கய்யான்னு தலையாட்டுறது. அப்புறம் அங்கே கல்யாணத்துக்கு போனாங்க ஐயா, வேற வழியே இல்லைங்க ஐயா, புளிக்குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டாங்கம்பிங்க. அதனால நான் இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளார இப்போதைக்கு வரல. ஏன்னா இன்றைய காலகட்டம் வேற. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஆயுட்காலம் வந்து ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் நல்லா திடகாத்திரமான தேகம் இருந்துச்சு. மெத்த வீட்டில், அதாவது மாடி வீட்டில் இருக்கிற ஐயாக்கு சக்கரை நோய் வந்து கால் எடுத்தாங்கன்னு ஏதோ ஒருத்தவங்களை சொல்லுவாங்க. இன்னைக்கு டெஸ்ட் எடுத்தோம்னா இங்க இருக்கிறதுல முக்காவாசி பேர் டயபெட்டிக்னு வந்துடும் ரிசல்ட். அதான் கொடுமை. அந்த கால மாறுதலை புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஞானத்தை அடைந்த ஒரு ஞானவான் எப்படி வாழ வேண்டும்னா, இன்றைய காலகட்டத்தில் இது சாத்தியமா? இப்ப திருவருட்பால இருக்கக்கூடிய அகவல் ஐயா சொன்னக்கூடிய அந்த சாகாத கல்வி சாத்தியமா? சாத்தியம்தான். அந்த சாத்தியம் என்றால் அதை எப்படி சாத்தியப்படுத்துவது? விஷாரத்துல இரு. வி சாரம் என்றாலே பரவிசாரம் தான். இறைவனை பற்றிய சிந்தனை. முதல்ல நம்ம பத்தி சிந்திக்கணும். நம்ம உடம்பு ஏன், மூக்கு ஏன் அப்படி இருக்கு, கண்ணு ஏன் அப்படி இருக்கு, காது ஐம்புலன் ஏன் அப்படி வச்சிருக்கான், கையில் அஞ்சு விரல் ஏன் அப்படி இருக்கு, இப்படிலாம் யோசிக்கணும். பட் இதெல்லாம் ஐயா கொடுத்துருக்க ஒரு எளிமையான மெத்தட். வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி ஐயா கொடுத்துருக்க எளிமையான மெத்தட். இதை உங்களுக்கு சொன்னோன்னு வச்சுக்கிங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? போயிட்டு என் கண்ணு ஏன் அப்படி இருக்கு, காது ஏன் தெரியலையே, அதுக்கும் யூடியூப்ல போய் மனிதனின் கண்ணு ஏன் இப்படி இருக்கின்றதுன்னு தேடிக்கிட்டு இருப்பீங்க. கூகுளில் போய் தேடுவீங்க. நீங்க விசாரம் பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்க சூழ்நிலை அப்படி பரபரப்பா வாழ்றீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் ஐயா சொன்ன அதே விசாரம் தான், அப்படிதான் போயாகணும். ஆனா உங்களை இப்படி சொன்னா கேட்க மாட்டீங்க. உங்களை வேற மாதிரி சொல்லி அதே விஷயத்த செய்ய வைக்கணும். அது என்னுடைய வாழ்க்கையின் கடமையாக நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதுக்குதான் இந்த நிகழ்ச்சி.
ஆதி காலம் தொட்டு சித்த முத்தர்கள், இந்த சித்தர்கள் குலத்தோட தலைவரே சிவபெருமான் தான். நல்லா புரிஞ்சுங்க. ஆதி சித்தன் யாருன்னா சிவபெருமான். ஆதி யோகி யாருன்னா கணபதி, விநாயகர். யோகத்தின் அடிப்படை ஆதியில் சொன்னது கணபதி, மூலமுதற் கடவுள் என்று நாம் வழிபாடுல வச்சிருப்போம். ஆதி சித்தன், சித்தர்கள் கூட்டத்தின் தலைவன் சிவபெருமான். இது நீங்க போய் வேணா ரிஷிகளோட எல்லாத்துலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பு உங்களுக்கு கிடைக்கும், ஆதாரத்தோடையே கிடைக்கும். இப்ப இந்த ஆதி சித்தன் சிவபெருமான், இந்த சிவபெருமானை பற்றி என்னென்னமோ சொல்றாங்க ஐயா. அவர் எப்ப பார்த்தாலும் இமயமலையில ஏதோ உட்காந்துருக்காரு, இப்படியே தவத்துல உட்காந்துருக்காரு. அப்புறம் திருவிளையாடல் புலாரனும் என்னென்னமோ அற்புதம் பண்ணி காட்டினாரு, என்னென்னமோ சொல்றாங்க. இப்ப அந்த சிவபெருமான் வந்து என்னவா இருக்கார்? சிவம் சிவம் சிவம், நம சிவாயம், சிவாய நம, என்னென்னமோ சொல்றோம் மந்திரம். எத்தனையோ சாமி இருந்தாலும் ஈசன் சிவன் அப்படிங்கிறது எண்டா வந்து எல்லாரும் சொல்றோம். அப்ப அந்த ஈசன் சிவன் யார்? அவனை போற்றுகின்ற, அவனை நினைக்கின்ற ஒரு ராத்திரி ஒன்று வருது. எதற்கு இதெல்லாம் வச்சிருக்காங்க? எல்லா மதத்திலையும் பொ பொதுவா ஒரு நாள் கண் முழிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஹிந்து மதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய கிளை மதங்கள் ஆறு, ஆறு சமய வழிபாடு. சைவ சமயத்தவர்களுக்கு வந்து இந்த Maha ShivaRathiri, வைணவ சமயத்தை சேர்ந்து பெருமாளை கும்பிடுறவங்களுக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி கண்ணு முழிக்கிறாங்க. கிறிஸ்தவ மதத்தை பார்த்தீங்கன்னா அதுல வந்து இந்த ஈஸ்டர் பண்டிகை அப்படின்னு ஒரு பண்டிகை வரும், அதற்குள்ளார கண்ணு முழிப்பாங்க அவங்களும். இஸ்லாமியத்துல பார்த்தீங்கன்னா இந்த தொழுகை ரமலான் மாதத்துல இருபத்தி ஏழாவது நாள் நோன்பு அன்னைக்கு விடிய விடிய கண்ணு முழிச்சு தொழுவாங்க. இப்படி எல்லா மதத்திலையும் நீங்க உள்ளார போய் வெவ்வேறு மதத்திலையும் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்திலையுமே ஒரு நாள் நீ இரவு தூங்காதே வருடத்திற்குன்னு ஒரு குறிப்பு இருக்கு. இதை நம்ம சிந்திச்சிருக்கோமா பாருங்க.